ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 994வது ஸ்லோகம். புனக உதரநிவாசச்சேதனம் சஹ்யசிந்தோஹோ புலினம் அதிவசேயம் புண்யம் ஆப்ரஹ்மலாபாத் பாிணமதி சரீரே பாதுகே யத்ர பும்சாம் த்வம் அசி நிகமகீதா சாஸ்வதம் மௌலிரத்னம். புனக உதரநிவாச ச்சேதனம் ஸஹ்யசிந்தோஹ புலினம் அதிவசேயம் புண்யம் ஆப்ரஹ்மலாபாத் பாிணமதி சரீரே பாதுகே யத்ர பும்சாம் த்வம் அசி நிகமகீதா சாஸ்வதம் மௌலிரத்னம். பாதுகே பாதுகையே, புண்ணியம் அடியேன் செய்த புண்ணிய காரியங்களால் ஆப்ரஹ்மலாபாத் விதிவசம் என்கிற பாக்கியத்தின் பலனாக புனரஹ புனக உதர நிவாசச்சேதனம் மீண்டும் கர்ப்பவாசம் என்கிற மறுபிறவியை அழிக்கும். புனகானா மீண்டும், உதர நிவாச, உதரனா வயிறுன்னு தெரியும் நமக்கு, ஆனால் இங்கே கர்ப்பம், கர்ப்பத்தில் வசிக்கும் அந்த மறுபிறவியை அழிக்கும். சஹ்ய சிந்தோஹோ காவிரி, சஹ்ய சிந்தோ, சஹ்யன்னா பூமி, பூமியில் இருக்கிற சிந்தோன்னா கடல். ஸோ காவிரியை சஹ்ய சிந்தோகன்னு சொல்கிறது வழக்கம். அந்த காவிரியின் புலினம் மணல் திட்டில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீரங்க திவ்யக்ஷேத்திரத்தில் அதிவசேயம் வாழ்கின்ற பேறு பெறுவேனாக. இதுதான் முதல் ரெக்குயர்மெண்ட். பாதுகையே, அடியேன் செய்த புண்ணிய காரியங்களால் விதிவசம் என்கிற பாக்கியத்தின் பலனாக மீண்டும் கர்ப்பவாசம் என்கிற மறுபிறவியை அழிக்கும் காவிரியின் மணல் திட்டில் அமைந்திருக்கிற ஸ்ரீரங்க திவ்யக்ஷேத்திரத்தில் வாழ்கின்ற பேறு பெறுவேனாக. புலினம் அப்படின்னா மணல்னு அர்த்தம். ஸோ இப்போ தேசிகருடைய இந்த டிஸ்கிரிப்ஷனில் அப்படி தான் எழுதியிருப்பார். ரெண்டு காவிரிக்கு நடுவில் இருக்கிற மணல் திட்டு தான் ஸ்ரீரங்கம்னு, அதனால் இப்படி எழுதியிருக்கோம். இப்போ என்னாச்சு, எத்தனைனா தான் எங்குன்னு அர்த்தம். நாம் இந்த இடத்துல இங்குன்னு போட்டிருக்கோம், ஏன்னா அது லிங்க் பண்ணியிருக்கிற ரெண்டையும். நம்ம இங்கு பும்சாம் மனிதர்களுக்கு பரிணமதி சரீரே பிராயத்திற்கு ஏற்ப மாறுகின்ற சரீரத்தில், அதான் எழுதியிருக்கார். பரிணமதி சரீரே, சின்ன குழந்தையா இருக்கிற போது எப்படி, கொஞ்சம் பெரியவானா அப்படி, வயசானா அப்படி அப்படின்னு இந்த உடம்பு மாறிகிட்டே இருக்குது. அதான் பரிணமதி சரீரே, மாறிக்கொண்டே இருக்கின்ற பிராயத்திற்கு ஏற்ப அது மாறிக்கொண்டே இருக்கின்ற சரீரத்தில். நம்ம இதையும் சேர்த்துக்கிறோம், இறந்த பிறகும் கூட அப்படின்னு. நிகமகீதா வேதத்தினால் போற்றப்படும் துவம் தேவரீர் சாஸ்வதம் மௌலிரத்னம் நிரந்தரமான நிரந்தர சூடாமணியாக சிரோரத்னமாக அசி இருந்து அருள் புரிகிறீர். ஸ்ரீரங்கத்தில் போய் இருக்கிறதுக்கான ஒரு காரணத்தை சொல்கிறேன். முதல்ல அது மறுபிறவியை அழிக்கக்கூடிய க்ஷேத்திரம். ஸோ அங்கே நான் ரொம்ப நாள் வாழணும்னு சொல்கிறேன். அதுக்கும் மேலே சொல்கிறார், சின்ன வயசுலேருந்து பெரியவனாகி உடல் இறந்த பிறகும் கூட பாதுகை, அதாவது சடாரி நமக்கு ஒரு சிரோரத்னமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சுக்கலாம், அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? புனஹ உதரநிவாசச்சேதனம் சஹ்யசிந்தோஹோ புலினம் அதிவசேயம் புண்ணியம் ஆப்ரஹ்மலாபாத் பரிணமதி சரீரே பாதுகே யத்ர பும்சாம் த்வம் அசி நிகமகீதா சாஸ்வதம் மௌலிரத்னம். இந்த நிகமகீதான்னு ஸ்பெஷலாக பாதுகைக்கு ஒரு டைட்டில் கொடுத்துருக்கார், வேதத்தில் பேசப்படுகின்ற பொருள்னு. இப்போ நம்ம 995வது ஸ்லோகத்தை பார்ப்போம். பகுவித புருஷார்த்த கிராம சீமாந்த ரேகாம் ஹரிச்சரண சரோஜ ஞாசதன்யாம் அனன்யா பரதசமய சித்தாம் பாதுகே பாவயம் ஸ்துவாம் சதம் இஹ சரதஹ தே ஸ்ராவயேயம் ஸ்ராவயேயம் சமிருத்திம். பகுவித புருஷார்த்த கிராம சீமாந்த ரேகாம் ஹரிச்சரண சரோஜ ஞாசதன்யாம் அனன்யா பரத சமய சித்தாம் பாதுகே பாவயம் ஸ்துவாம் சதம் இஹ சரதஹ தே ஸ்ராவயேயம் சமிருத்திம்.
பாதுகே பாதுகையே பகுவித எல்லாவித புருஷார்த்த புருஷார்த்தங்களுக்கும் கிராம சீமாந்த ரேகாம் எல்லை நிலம் காட்டும் ரேகையாக தேவரீர் இருக்கிறீர். கிராமன்னா மேக்சிமம் பெரியன்னு அர்த்தம், உயர்ந்தன்னு அர்த்தம், லீடிங்னு அர்த்தம். அந்த சீமம்னா எல்லை. அங்கே எல்லை ஒரு எல்லையில் ஒரு கோடு போட்டிருப்பா, அந்த கோடாக இருக்கிறது தான் பாதுகை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பாதுகையே எல்லாவித புருஷார்த்தங்களுக்கும் எல்லை நிலங்காட்டும் ரேகையாக தேவரீர் இருக்கிறீர். தேவரீர் இருக்கிறீர் நாம் சேர்த்துக்கிறோம். ஹரிச்சரண சரோஜ யாச ஹரி சரணத்தாமரைகளோடு எப்பொழுதும் இணைந்திருக்கிற அனன்யா தன்யாம் செல்வம் ஒன்றையே உடையவராக இருக்கிறார். அனன்யான வேறு ஏது செல்வமும் கிடையாது பாதுகைக்கு, ஒரே செல்வம் தான், அது பெருமாளுடைய திருவடி. அதை இப்படி எழுதியிருக்கார். அனன்யதன்யாம் செல்வம் ஒன்றையே உடையவராக தேவரீர் இருக்கிறீர். பரத சமய சித்தாம் பாவயம் ஸ்வாம், இங்கே நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எழுத வேண்டியிருக்கு. பரத விருத்தாந்தத்தால் தேவரீரை ஆராதிப்பது பெருமானையே ஆராதிப்பதற்கு நிகரானது என்று அறிய பெறுகிறோம். பரத சமயன்னு புரிஞ்சு வச்சு பரத விருத்தாந்தம், பரதனை பற்றின கதை. சித்தாம் அதிலிருந்து எங்களுக்கு இந்த அறிவு கிட்டியது. என்ன அறிவு கிட்டியது? பாவயம் ஸ்துவாம் உம்மை ஆராதிப்பது. அப்போ நாமெல்லாம் சேர்த்துட்டுருக்கோம். ஆராதிப்பது பெருமானையே ஆராதிப்பதற்கு நிகரானது என்று அறியப்பெறுகிறோம். சதம் கிக சரதா 100 ஆண்டுகளுக்கு, இந்த சரதசதம் அப்படின்னு ஒரு எக்ஸ்பிரஷன் உண்டு நம்ம வைதிக வார்த்தைகளில். சரதசதம்னா 100 சரத் ருதுக்களுக்கு, சரத்காலங்களுக்குன்னு அர்த்தம். 100 சரத்காலம்னா 100 வருஷத்துக்குன்னு அர்த்தம். அதனால் சதம் கிக சரதா 100 ஆண்டுகளுக்கு தே தேவரீருடைய சமிருத்தி புகழை அல்லது மேன்மையை ஸ்ராவயேயம் அனைவரும் அறிய பாடிக்கொண்டிருப்போமாக. ஸ்ராவயேயம் அப்படின்னா கேட்கும்படியாக செய்வோம்னு அர்த்தம். இல்லை சுனோ சுனாவும் சுனோ அப்படின்னா கேளுன்னு அர்த்தம். சுனோவான்னா நான் கேட்கும்படி செய் அப்படின்னு சொல்லுவோம். அதே தான் இங்கே ஸ்ராவயம். கேளு சுணு கேளு, சுணுவா கேட்கும்படி செய் அப்படின்றது அந்த ஸ்ராவயேயம் அனைவரும் அறிய இல்லை அனைவரும் கேட்கும்படியாக பாடிக்கொண்டிருப்போமாக அப்படின்னு முடிக்கிறார். ஆனால் ஒரு தரம் முழுசாக அர்த்தம் படிச்சுடலாம். பாதுகையே எல்லாவித புருஷார்த்தங்களுக்கும் எல்லை நிலம் காட்டும் ரேகையாக தேவரீர் இருக்கிறேன்.
ஹரியினுடைய சரணத்தாமரைகளோடு எப்பொழுதும் இணங்கியிருக்கிற செல்வம் ஒன்றையே உடையவராக தேவரீர் இருக்கிறீர். பரத விருத்தாந்தத்தினால் தேவரீரை ஆராதிப்பது பெருமானையே ஆராதிப்பதற்கு நிகரானது. தேவரை ஆராதிப்பது பெருமானையே ஆராதிப்பதற்கு நிகரானது என்று அறியப்பெறுகிறோம். அந்த சித்தாம் அப்படின்னா கிட்டிய அறிவுன்னு அர்த்தம். அப்புறம் 100 ஆண்டுகளுக்கு தேவரீருடைய புகழை மேன்மையை அனைவரும் கேட்கும்படியாக பாடிக்கொண்டிருப்போமாக அப்படின்னு சொல்கிற இந்த ஸ்லோகத்தில். இப்போ ஸ்லோகத்தில் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பகுவித புருஷார்த்த கிராமசீமாந்தரேகாம் ஹரிச்சரணசரோஜ ஞாசதன்யாம் அனன்யா பரதசமயசித்தாம் பாதுகே பாவயம் ஸ்துவாம் சதம் இக சரதா தே சாவயேயம் சமிருத்திம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.